இப்போ ஒருத்தரை பிடிக்கலன்னா அவனுக்கு எதிராக இந்த ஆடியோ அந்த வீடியோன்னு ஏகப்பட்டது ரிலீஸ் பண்ணுறது. இது கோபி அவர்களுக்கு மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி சீமான் அவர்களுக்கும் அதே தான் பண்ணாங்க.
இல்லை, சாட்டை துரைமுருகன் கூட கைதாக இருக்கும்போது அவருடைய ஃபோனில் இருந்து நிறைய ஆடியோக்கள் எடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு. இப்போ புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒருத்தனோட ஆடியோ பர்சனலான விஷயங்களை ஷேர் பண்ணுறதே அநாகரிகமான விஷயம், கேவலமான விஷயங்க. நாம் தமிழர் கட்சியோட ஸ்ட்ரென்த்தும் சீமானோட ஸ்ட்ரென்த்துமே அதுதான். இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா நிறையா மக்கள் பெரிய அளவில் புறக்கணிக்கப்படுறாங்க. நிறைய சமூகங்களாக இருக்கலாம், அவங்க ஒரு காலத்தில் வீக்காக இருந்த சமூகங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப பவர்ஃபுல்லாக நல்லா வளர்ந்து வந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும், நமக்கும் அரசியல் ரீதியாக ரெப்ரசன்டேஷன் வேணும், கட்சிகள் நம்மளும் முக்கியமான இடத்துல இருக்கணுன்ற எதிர்பார்ப்புலாம் அவங்களுக்குலாம் அவங்களுக்கும் இருக்கும். திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள் கட்சிகள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க மோஸ்ட்லி எல்லாருக்குமான ரெப்ரசன்டேஷன் அங்கே இல்லை. சில பவர்ஃபுல்லான டாமினன்ட் கம்யூனிட்டிஸோட கண்ட்ரோலில் அந்த கட்சிகள்லாம் இருக்குது. ஸோ அப்போ என்டிகே என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்கும்போது என்டிகே மாதிரியான ஒரு கட்சி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. நிறைய பேர் பார்த்தோம்னா உள்ளே வராங்க. குறிப்பாக இதில் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா ஏறக்குறைய ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஏகப்பட்ட ஆடியோஸ் ஏகப்பட்ட வீடியோஸை ரிலீஸ் பண்ணி நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்ணாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு பல்வேறு அரசியல் தகவல்களோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு கேப்ரியல் அவர்கள். அவரிடம் கேள்விகளை கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கீங்களா சார்? நலமா இருக்கேன் சார். இன்றைக்கி ஒரு பக்கம் வந்து சீமான் அவர்களுடைய பேரணி, அவர் முன்னெடுக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைக்கி இயக்குனர் கோபி நயினார் வந்து திராவிட கழகம் கொடுத்த பெரியார் விருதை வந்து நான் திருப்பி கொடுக்கிறேன், எனக்கு தேவையில்லை, பெரியாரிஸ்டுகளால் என்னோடய உயிருக்கே ஆபத்து அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து ரொம்ப கொந்தளித்து தன்னோட ஆதங்கத்தெல்லாம் கொட்டியிருக்கிறாரு. என்ன சார் நடந்தது?
அவருக்கு ஏன் இவ்வளோ கோபம் வருது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு யோசிச்சு பார்க்கணும். இப்போ கோபி அவர்களை பொறுத்தளவில் நிஜமாவே தமிழ் சமூகத்தின் மீது ஒரு அக்கறை உள்ள ஒரு டைரக்டர் அவர். ஏதோ கமர்ஷியலாக படம் பண்ணிக்கிட்டு காசு சம்பாதிச்சோன்ற மாதிரி இல்லாமல் மக்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பேசணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உள்ள ஒரு டைரக்டர். அதுக்கப்புறம் சினிமாவோட நம்மளோட செயல்பாடுகள் நின்றக்கூடாது, அதை தாண்டியும் சொசைட்டியில் நம்ம நிறைய கடமை இருக்குது. ஸோ பிரச்சனைகள் நடக்கும்போது நம்ம பிரச்சனைகளை பற்றி பேசணும், மக்களுக்கு ஏதாவது இஷ்யூஸ் வரும்போது அதை கையில் எடுத்து பேசணுன்ற மாதிரி சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட செயல்படக்கூடிய ஒரு இயக்குனர் தான் கோபி அவர்கள். அந்த வகையில் தான் அவர் இன்னைக்கு இங்கே ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அதையும் விமர்சிக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஏன்னா இன்னைக்கு சினிமா இண்டஸ்ட்ரி கம்ப்ளீட்டாக யார் கையில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதனால சினிமா துறையில் இருக்க நிறைய பேர் அதிகாரத்தை சேலஞ்ச் பண்ண மாட்டாங்க. என்னதான் பிரச்சனை நடந்தாலும் எதுவுமே நடக்காத மாதிரி தான் இருப்பாங்க. திமுக அதிமுக ஆட்சி நடக்கும்போது கவர்மெண்ட் எதிர்த்துலாம் சினிமாக்காரங்க பேசுவாங்க. ஆனால் இப்போ யாருமே பேச மாட்டாங்க, ஏன்னா அவங்களுக்கு பேச முடியாது. பட் அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல கோபி அவர்கள் போல்டாக அவர் பேசுகிறார். பேசுனதுக்கப்புறம் ஆச்சரியம் ஊட்ட ஊட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, பெரிய முற்போக்காளர்கள்லாம் கோபி மேலே கோவப்படுறாங்க. அவர் ஒன்றும் பெருசாக எதுவும் கேட்கல.
இல்லை, அவர் சொன்ன வார்த்தை ஒரு வேளை இவங்க வந்து திராவிடத்தின் பேரில் சர்வாதிகாரம் பண்ணுறாங்க, அவங்க வந்து பாசிசம்ன்ற பேரில் வந்து சனாதனத்தினுடைய கொள்கையில் அவங்க வந்து சர்வாதிகாரம் பண்ணுறாங்க, ரெண்டுக்கும் ரெண்டும் பெரிய வித்தியாசம் கிடையாது, ரெண்டு பேருமே சர்வாதிகாரி தான் அப்படின்னு அந்த வார்த்தை ஒரு வேளை இடைஞ்சலாக இருக்கோ?
ஏன் அந்த வார்த்தையில் தப்பு இருக்கா?
சர்வதிகாரி அப்படின்ற இன்னைக்கு முதலமைச்சரை வந்து குறிப்பிடுறாருல்ல.
சர்வாதிகாரின்றது என்ன ஆக்சுவலாக?
ம்
நீங்கள் அரசு ஊழியர்கள்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, அதிமுக பீரியடில் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க, போராடுறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? போராட்ட களத்துக்கே போகிறீங்க. போராட்ட களத்துக்கே போய் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அந்த போராடக்கூடிய ஊழியர்களுக்கு நீங்கள் அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க, நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தோம்னா இந்த விஷயம்லாம் செஞ்சு கொடுப்போம்னு சொல்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதிகாரத்துக்கு வரீங்க. அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ப்ரொட்டஸ்ட் பண்ணீங்கன்னா சம்பளத்தை நான் பிடிச்சிருவேன்றீங்க.
ம்
அப்போ இது சர்வாதிகாரமா இல்லையா?
ம்
நீங்கள் ஒரு உத்தரவு கொடுக்குறீங்க, நீங்கள் ஒரு அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க, உத்தரவாதம் கொடுக்குறீங்க, அதை நம்பி தான் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்புறம் நீங்கள் கொடுத்த அந்த அஷூரன்ஸை, அந்த கேரண்டியை நிறைவேற்றுங்கன்னு மக்கள் வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க. அப்படி கேட்கும்போது நீ போராடணும்னா நான் சம்பளத்தை பிடிச்சிருவேன்னு சொன்னால் அது அது பேர் என்ன? அது பேர் என்ன? அது சர்வாதிகாரம் தான் இல்லையா?
ம்
ஸோ அந்த ஆங்கிளில் தான் அவர் பேசுகிறார். ஆக்சுவலாக கோபி அவர்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, அவரு ஒரு விமர்சனம் வைக்கிறார் அரசுக்கு மேலே, அதிகாரத்து மேலே, ஒரு அதிகார வர்க்கத்தின் மீது ஒரு விமர்சனத்தை வைக்கிறார். வச்ச உடனே உங்களுக்கு ஏன் அவ்வளோ கோபம் வருது?
ம்
அது ஒரு எதிர்கருத்து, அவ்வளோதானே. சொசைட்டியில் எல்லாத்துக்கும் கருத்து சொல்றதுக்கான உரிமை இருக்குது. ஸோ அவர் சொன்னோடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவரோட கருத்துக்கு மாற்று கருத்து நீங்கள் முன்வைக்கல, கவுண்டர் ஆர்கியூமெண்ட்டை முன்வைக்கல.
ம்
அவர் என்ன சொல்றாரு? மணல் கொள்ளை அடித்தாலும் அதுவும் பகுத்தறிவுக்கு எதிரானதானு தான் அவர் பேசுறாரு இல்லையா?
ம் இவ்வளோலாம் பகுத்தறிவு பேசுகிறீங்களே, ஏன் ஜாதியை திட்டினா மட்டும்தான் பகுத்தறிவு கேட்கணுமா?
ஆமாம்
எங்களோட இயற்கை வளங்களை கொள்ளையடிச்சுட்டு போனால் அது பகுத்தறிவு கிடையாது, அது அறி அறிவியல் இல்லையான்னு கேட்குறாரு.
ஆமாம்
அது மட்டும்தான் அறிவியலான்னு.
இந்த ரைட். இந்த ஆர்கியூமெண்ட் அவர் முன்வைக்கிறாரா, நீங்கள் என்ன பண்ணணும்?
ம்
அதுக்கு கவுண்டர் ஆர்கியூமெண்ட்டை வைக்கணும். ஆமாம் சார், கண்டிப்பாக இயற்கையை நம்ம பாதுகாத்து தான் ஆகணும். பட் இப்போ கொஞ்சம் அரசியல் சிக்கல்கள்லாம் இருக்குது, கொஞ்சம் ஃபாசிசம்லாம் நம்ம சண்டை போட வேண்டியது இருக்குது, ஃபாசிசம் இதெல்லாம் சண்டை போட வேண்டியது இருக்குது, அதனால கொஞ்சம் எங்களால் இதெல்லாம் கவனிக்க முடியல. ஏதோ ஒன்று ஆர்கியூமெண்ட் நீங்கள் பொலிட்டிக்கலாக வைக்கணும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
ம்
அவரோட ஆடியோவை ரிலீஸ் பண்ணுறீங்க.
ம்
அவர் ஏதோ கோபமாக பேசின ஒரு ஆடியோவை ரிலீஸ் பண்ணுறீங்க, பர்சனலாக அவரை காலி பண்ண ஆரம்பிக்கிறீங்க, அவர் இப்படி அப்படின்றீங்க, ஓ அவரை வந்து ஒருத்தர் வந்து சில்ட்ரன் திட்டுறாரு.
ம்
இதெல்லாம் எதுக்கு தேவை? நீங்கள் ஆர்கியூமெண்ட்டை முன்வைங்க. அப்புறம் முக்கியமாக அதெல்லாம் தாண்டி அவர் என்ன பண்ணுறீங்க, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ இந்த மாதிரி பாஜகவோட ஆட்கள், பாஜக ஸ்ட்ரைட்டாக நம்மளை எதிர்க்காது, இந்த மாதிரியான ஆட்களை அவங்க களத்தில் இறக்கி விட்டு எதிர்ப்பாங்க அப்படின்றாங்க.
ம் இல்லை, இவ்வளோ நாள் அவங்க கூட தானே இருந்தார், பெரியாரிசம் பேசினார், திக கூடவே தொடர்ந்து பயணித்த ஒரு நபர் வந்து உடனே பாஜக கையில் எப்படி எடுக்க முடியும்?
அதான் சொல்ல வரேன். அதான் நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை கிடையாது.
ம்
நீங்கள் இன்னைக்கு திமுகவை எதிர்த்தீங்கன்னா நீங்கள் பாஜகவோட கைகூலி ஆயிருவீங்க. திமுக எதிர்க்கணும்னு கூட அவசியம் இல்லை, திமுகவை எதிர்த்து ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாது.
ம் ம்
அதனால தான் கோபி அவர்கள் இது ஒரு சர்வாதிகாரம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றார்.
ம்
ஸோ அவர் சொல்றது கரெக்டு தான். இங்கே நடக்கிறது ஏறக்குறைய அந்த மாதிரி தான் இருக்குது. ஏதோ ஒரு வகையில் நான் பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு இன்டாலரன்ஸ் இருக்குது, சகிப்புத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது.
பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம மேலே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னா அதை பொறுத்துப்பாங்க.
ம்
அவங்களுக்கு தெரியும் நம்ம வந்து எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கோம், கீழே இருந்து ஒருத்தன் நம்ம மேலே விமர்சனம் வைக்கிறது நம்மளை எந்த வகையிலையும் பாதிக்காது. அப்படியே பாதிச்சாலும் அலோவ் பண்ணும். நம்ம எல்லாத்தையுமே சப்ரஸ் பண்ணாதான் நாளைக்கு நமக்கு வேற மாதிரியான பிரச்சனைகள் வரும்ன்றது தெரியும். ஸோ ஓரளவுக்கு நிறைய விமர்சனங்கள் வந்து அதை ஹேண்டிலும் பண்ணுவாங்க. அதுக்கு எதிர்வினை ஆற்றுறது எப்படின்னு எப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஸோ சப்ரஸ் பண்ண மாட்டாங்க. பெரிய தலைவர்கள்லாம் அப்படி தான் இருப்பாங்க. பட் இங்கே ஏதோ ஒன்று இருக்குது. இப்போ என்னன்னா, நானே இது நிறைய தடவை பேசியிருக்கேன், டிஜிட்டல் கைக்கூலிகள் கொஞ்சம் பேர் இப்போ உருவாகியிருக்காங்க, ஹைனாக்கள் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா?
ம் ஹைனாக்கள் கூடன்னு சொல்லி பேசியிருந்தீங்களே. ஆமாம்.
அதான் இப்போ நம்ம அரசை விமர்சிச்சோம்னா உடனே நம்ம மேலே பாஞ்சு வந்து கடிக்க வந்துருவாங்க. சரி, கருத்தியல் ரீதியாக அட்லீஸ்ட் விமர்சனம் வைப்பாங்களான்னு பார்த்தோம்னா அதுவும் வைக்க மாட்டாங்க, நம்மளை பர்சனல் அட்டாக் பண்ணுவாங்க. ஸோ இப்போ என்னன்னா, நான் கவர்மெண்ட் ஆமாம்
இவர் யார் தெரியுமா, இவர் யாரோட தொடர்பில் இருக்கார் தெரியுமா, இவர் அவரை காதலித்தார் அப்படின்னு அவர் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் உள்ளதான் எடுத்து போட ஆரம்பிச்சிடறாங்க இப்போ.
ஆமாம் ஸோ இப்போ நம்ம கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஏதாவது பேசணும்னா நம்மளோட பர்சனல் கிரெடிபிலிட்டி இருக்கும்ல, நமக்குன்னு ஒரு இமேஜ் இருக்கும் இல்லையா, அதை கம்ப்ளீட்டாக உடைச்சிடுறது.
அப்போ தான் அவர் சொல்கிறதை இவங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு.
ஆமாம், அப்புறம் நம்ம என்ன சொன்னாலும் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படின்றதுக்காக அதை அடித்து உடைக்கிறது. ஸோ இது மோசமான ஒரு ட்ரெண்ட். இது என்ன பண்ணுதுன்னா, சொசைட்டியில் நமக்கு இருக்கக்கூடிய அந்த கருத்து சுதந்திரம் இருக்கு இல்லையா, அதை வந்து பலவீனப்படுத்துது. நான் ஒன்று சொல்கிறேன், சொன்னதுக்கப்புறம் இந்த மாதிரி எனக்கு அட்டாக் பண்ணுறாங்க, நாளைக்கு நான் திரும்பவும் வேறு விஷயத்த பேச பயப்படுவேன்ல. ஸோ அதுதான் அவங்களோட எய்ம். இவனா பேச விடக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது பேசுறதுக்காக வெளில வந்தான்னா அடித்து காலி பண்ணிடணும் அப்படின்றதுக்காக.
ம்
இது பெரிய ஒரு ஆபத்தாக நான் பார்க்குறேன். இது முன்னாடி கிடையாது. இந்த குரூப் ஒன்று இருக்கு பாருங்க, அவதூறுகளையும் ஆபாசமான விஷயங்களையும் பரப்புற ஒரு குரூப் இருக்கு பாருங்க, இது முன்னாடி கிடையாது.
ம்
இப்போதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க பயங்கர மோசமாக செயல்பட்டு இருக்காங்க. ஏ எல்லாரையும் கடிக்கிறது. ஒருத்தன் ஒரு கருத்தியல் ரீதியாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறான்னா அவனை பர்சனலாக அடிச்சு காலி பண்ணிடுறது. இது மோசமான ஒரு விஷயம். ரெண்டாவது, கலாச்சார ரீதியாகவும் பெரிய ஒரு சீரழிவுன்னு நான் பார்க்குறேன். அது பெரிய ஒரு கலாச்சார சீரழிவு அவங்க தமிழ்நாட்டில் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இவங்க எல்லாம் பாருங்க, ஆடியோ வீடியோ அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஒருத்தனை பிடிக்கலன்னா அவனுக்கு எதிராக இந்த ஆடியோ அந்த வீடியோன்னு ஏகப்பட்டது ரிலீஸ் பண்ணுறது. இது கோபி அவர்களுக்கு மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி சீமான் அவர்களுக்கும் அதே தான் பண்ணாங்க.
இல்லை, சாட்டை துரைமுருகன் கூட கைதாக இருக்கும்போது அவருடைய ஃபோனில் இருந்து நிறைய ஆடியோக்கள் எடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி சொன்னாங்க.
சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு. இப்போ புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒருத்தனோட ஆடியோ பர்சனலான விஷயங்களை ஷேர் பண்ணுறதே அநாகரிகமான விஷயம், கேவலமான விஷயங்க.
ம்
ஒருத்தன் இன்னொருத்தன் கூட பர்சனலாக ஃபோனில் பேசுகிறான், ஏதோ ஒரு பர்சனலான விஷயம் பேசுகிறான், அதை போய் நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுறதே அசிங்கமான விஷயம். அது அவனோட பர்சனல் ஸ்பேஸ். அது ஒருத்தனோட பர்சனல் ஸ்பேஸில் இருக்கக்கூடிய விஷயத்தை எடுத்து பப்ளிக்கில் ஷேர் பண்ணுறதே அசிங்கமான விஷயம்.
ம்
அது அநாகரிகமான ஆட்களால் தான் அதை பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு வச்சுப்போம், கோடிக்கணக்கில் ஊழல் நடந்திருக்குன்னா வேறு வழி இல்லை, அதை நம்ம ஷேர் பண்ணி தான் ஆகணும். ஆனால் இவர் அதை அப்படி பேசிட்டார் பேசும்போது, கோபி பாருங்க அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாரு, அவர் பர்சனலாக ஏதோ பேசிகிட்டு இருக்காரு, அது மூலம் நீ ஷேரே பண்ணக்கூடாது.
ம்
ஆனால் அந்த பேசிக் டீசென்சி கூட இல்லாமல் இதெல்லாம் நார்மலைஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக இதில் ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, ஏறக்குறைய ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் ஏகப்பட்ட ஆடியோஸ் ஏகப்பட்ட வீடியோஸை ரிலீஸ் பண்ணி நாம் தமிழர் கட்சியை டார்கெட் பண்ணாங்க.
ம்
அதுக்கான காரணம் என்னன்னா, அவங்கள பொலிட்டிக்கலாக அவங்களால எதிர்கொள்ள முடியல, பொலிட்டிக்கலாக கருத்தியல் ரீதியாக அவங்களால எதிர்கொள்ள முடியல அப்படின்ற சூழல் ஏற்படும் போது இந்த மாதிரியான ஆடியோஸ் அது இதுன்னு ரிலீஸ் பண்ணாங்க.
ம்.
இது நான் பெரிய ஒரு கலாச்சார சீரழிவாக நான் பார்க்குறேன். இதை
இல்லை, இன்னொரு விடயமும் பதிவு பண்ணியிருக்கிறார் கோபி அவர்கள் வந்து திக போன்ற அமைப்புகள் பெரியாரிஸ்டுகள் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு கேடயமாக அவங்கள பாதுகாக்கிறதுலேயே குறிக்கோளாக இருக்கிறாங்க. வேறு மக்கள் பிரச்சனைகளோ அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு சமூக நீதியோ சமத்துவமோ வந்து அவங்களுக்கு கருத்தில் கொள்றதுக்கு ஆள் இல்லை, அவங்கள கேடயமாக பாதுகாக்கணும், அதுதான் எங்களுடைய நோக்கம் அப்படின்னு பயணிக்கிறாங்க அப்படின்றாரு.
இது நூறு சதவீதம் உண்மை. இதில் என்ன பொய் இருக்குது?
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லாத பிரச்சனைகளா? ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது. ஏகப்பட்ட பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் போய்கிட்டு இருக்கு. அரசு ஊழியர்கள் இன்னைக்கு அவங்க பக்கம் நியாயம் இருக்குது, அவங்க களத்தில் இறங்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சு தருவோம், பழைய ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம்லாம் நாங்கள் கொண்டு வருவோம்லாம் அஷூரன்ஸ் கொடுக்குறீங்க.
ம்
இன்றைக்கி அதெல்லாம் எதுவுமே நீங்கள் செஞ்சு கொடுக்கல. அந்த தொழிலாளர்கள் வந்து போராடிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் பெருசாக அவங்கள ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க. சும்மா நீங்கள் வாயளவில் சப்போர்ட் பண்ணுறதில்ல, கம்யூனிஸ்டுகள் அதை முன்னின்று நடத்தணும். அதை கம்யூனிஸ்டுகள் ப்ரெஷர் போடணும் திமுக மேலே.
ம்
ஒரு கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட வேலை என்ன? ஒரு கம்யூனிஸ்டோட வேலை என்ன? தொழிலாளர்கள் பக்கத்தில் இருக்கிறதான் கம்யூனிஸ்டோட வேலை.
தொழிலாளர்கள் உரிமைக்காக போராடுறதுக்கு பேர் வாங்கின கட்சி இன்னைக்கு அமைதியாக இருக்கிறாங்கன்னு தான் இல்லை பலருடைய கேள்வியாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், சும்மா நீங்கள் கருத்தை சொல்கிறது, உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடுறதுக்கு வெளியிடுறதுக்காக நீங்கள் இல்லை, அந்த வேலையை பண்ணுறது கம்யூனிஸ்ட் தேவையில்லை. அதை நானும் நீங்களும் கூட பண்ணிடலாம். ஸோ அந்த விஷயத்தை கம்யூனிஸ்டுகள் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி ஒரு பெரியாரிய அமைப்போட வேலை என்ன? மக்களுக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும்போது, சமூக நீதிக்கு எதிரான விஷயங்கள் நடக்கும்போது நீங்களாம் குரல் கொடுக்கணும்.
ம்
ஸோ இப்போ திமுகவில் வாரிசு அரசியல் இருக்குன்னா அதுக்கு எதிராக நீங்கள் பேசணும்.
ம் இல்லை, வாரிசு அரசியல் கூட பரவாயில்ல சார், அதாவது ஒரு பக்கம் அதை கூட நம்ம சகிச்சுக்கிட்டு இருந்துடலாம். ஆனால் அந்த கௌரவ கொலைகள், ஆணவ கொலைகள் எல்லாம் நடக்கும்போது, எங்கேயாவது ஒடுக்கப்படும் போது மக்கள் வந்து அதை கூட வந்து இந்த பெரியாரிஸ்ட் அமைப்புகள், சமூக நீதி பேசக்கூடியவர்கள் வந்து போராட மாட்டாங்க, வரமாட்டாங்கன்றது அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
நான் சொல்கிறேன், அதையுமே கூட விட்டுருவோமே, அவங்க வரல நல்லது ஓகே.
ம் ம்
ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, நீங்களும் நானும் பேசணும்னா நம்மளை அட்டாக் பண்ண வராங்க. ஏ இவன் பாஜக கைகூலிப்பா, இவன் சங்கிப்பா.
ம்
ஸோ நீ பேசலை, அது கூட எனக்கு புரிஞ்சுக்க முடியுது, நீ பேசலை.
ம்
ஆனால் நான் பேசணும்னா அட்லீஸ்ட் அமைதியாக இருக்கலாம்ல. ஒன்னா உனக்கு பேச முடியல, நான் பேசினா அமைதியாக இருக்கலாம்ல, அதுவும் கிடையாது.
ம்
இப்போ நம்ம பேசினா நம்மளையும் இவன் பாஜகவோட கைகூலி, இவன் ஒரு சங்கி, இவன் ஒரு உள்நோக்கத்தோட பண்றான், தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சி இவனுக்கு பிடிக்கல, ஸோ திராவிட கட்சியை வீழ்த்தி பாஜகவை உள்ள கொண்டு வரதுக்கான முயற்சிகளை அவன் ஈடுபடுறான், அப்படி இப்படின்னு சதி திட்டம் தீட்டுறான்ற மாதிரி பில்டப் பண்றாங்க.
ம் ம்
ஸோ இந்த கட்சிகள் ஒரு காலத்தில் இந்த அமைப்புகள் இருக்கலாம், பெரியாரி அமைப்புகள்லாம் ஒரு காலத்தில் சொசைட்டியில் ஒரு ரோல் ப்ளே பண்ணாங்க.
ம்
தமிழ்நாட்டில் ஒரு சோசியல் சேஞ்ச் ஏற்படுத்துறதுக்கான, ஒரு சமூக மாற்றம் ஏற்படுத்துறதுக்கான பெரிய வேலையை ஒரு நாள் ஒரு காலத்தில் அவங்க செஞ்சாங்க. இன்னைக்கு அவங்க செய்யக்கூடிய வேலை என்ன? அதிகார வர்க்கத்தில் இருக்கவங்களுக்கு ஆதரவாக செயல்படணும், அவங்களுக்கு எந்த வகையிலையும் கோபம் வந்துடக்கூடாது, அவங்கள எந்த வகையிலையும் அவங்கள சங்கடப்படுத்திடக்கூடாது, அவங்களுக்கு எதிராக யாராவது பேசிட்டாங்கன்னா எதிராக பேசினவங்கள காலி பண்ணிடணும்.
ம் இல்லை, பெரியார் பெரியார் குறித்து யாராவது அவதூறு பேசிட்டாங்கன்னா இப்போ இந்த குறிப்பாக அந்த தீக்காவில் இருக்கக்கூடிய இந்த மகளிர்கள் எடுத்துகிட்டு அந்த மதிவதனி உள்ளிட்ட இன்னும் பல சிலர்களாக இருக்கிறாங்க.
இன்னைக்கு அவங்க பண்ற அந்த ரோல் தான்.
சீமான் அவர்களை பற்றி விமர்சனம் பண்ணுறதுனா வந்து முதல் ஆளாக மேடை போட்டு விமர்சனம் பண்ணுறது வந்துடுறாங்க. இதே மக்கள் பிரச்சனை, ஒரு சமூக நீதி பிரச்சனைனா மட்டும் அங்கே மேடைகளையும் பார்க்க முடியறதில்ல, அவருடைய போராட்டங்களையும் பார்க்க முடியறதில்ல. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? சீமானுக்கு மட்டும்தான் பெரியார் அமைப்பு இருக்கா அப்போ?
இன்றைக்கி பெரியாரி அமைப்புகளை ரொம்ப வீக் ஆகிட்டாங்க. ஒரு காலத்தில் அவங்க இருந்த ஸ்ட்ரென்த் பார்த்தோம்னா இன்றைக்கி இல்லை.
ம்
இப்போ பெரியாரை சீமான் அவர்கள் அட்டாக் பண்ணி பேசுகிறார். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி இதை பண்ணியிருக்க முடியாது. டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி சீமான் அவர்களாலையும் பெரியாரை பெருசாக அட்டாக் பண்ணியிருக்க முடியாது. சாதாரணமாக சொசைட்டிலையுமே பெரியாரெல்லாம் மெயின் ஸ்ட்ரீமில் நீங்கள் அட்டாக் பண்ணிலாம் பேச முடியாது. எட்டு பர்சன்ட் வாக்குகள் வச்சிருக்கக்கூடிய ஒரு கட்சியோ முக்கியமான பர்சனாலிட்டிஸோ அந்த மாதிரி பேசிட முடியாது. வீட்டில் உட்காந்து வேணால் பெரியார் அட்டாக் பண்ணலாமே தவிர மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் நீங்கள் பெரியார் அட்டாக் பண்ணிலாம் பேசிட முடியாது. ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடி கூட, நான் மீடியாவுக்கு வந்த டைமில் கூட, ஒரு பத்து வருஷம் முன்னாடி கூட அந்த மாதிரிலாம் பேசிட முடியாது. இன்னைக்கு அதை பிரேக் பண்ணி naam tamilar katchi என்ன பண்ணுறாங்க, பெரியாரை ஃபுல் ஃபோர்ஸில் அட்டாக் பண்ணுறாங்க, ரொம்ப அக்ரெசிவாக அட்டாக் பண்ணுறாங்க, கட்சிக்காரங்க ஃபுல்லாக அட்டாக் பண்ணுறாங்க. பெரியார் அமைப்புகள்னால என்ன பண்ண முடிஞ்சது? களத்தில் அவங்களால எவ்வளோ பேர் இறக்க முடிஞ்சது? பெரியாரி அமைப்புகள் அவங்களும் களத்தில் இறங்கி போராடுறாங்க, வீடு முற்றுகைன்னுலாம் அவங்க சொல்கிறாங்க. நூறு பேருக்கு மேலே அவங்களால சேர்க்க முடியல. ஸோ நீங்கள் பெரியார் அமைப்புகள்னு சொல்கிறீங்க, நாங்கள் முப்பது நாலு நாற்பது அமைப்புகள்லாம் சேர்ந்துருக்கோம்னு சொல்கிறீங்க. தமிழ்நாட்டில் அறுபது எழுபது வருஷமாக நீங்கள் வேலை பார்த்துருக்கீங்க. இன்னைக்கு திராவிட ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நடக்குது. இவ்வளோ ஃபெசிலிட்டிஸும் இவ்வளோ அட்வான்டேஜும் இருந்ததுக்கப்புறம் களத்தில் உங்களுக்கு எவ்வளோ பேரை இறக்க முடியுது? நூறு பேர் தான் இறக்க முடியுது. இன்றைக்கி naam tamilar கட்சிக்காரங்க நினச்சாங்கன்னா அசால்ட்டாக ஒரு ரெண்டாயிரம் பேரை ஈஸியாக ஒரு ஊரில் அவங்க நல்லா மொபிலைஸ் பண்ண முடியும்.
ம்
ஸோ ஏன் பெரியாரி அமைப்புகள் இவ்வளோ வீக்காக இருக்காங்க? பெரியாரி அமைப்புகள் ஏன் இவ்வளோ வீக்காக இருக்காங்கன்னா அவங்க செய்ய வேண்டிய வேலையை செய்கிறதில்ல. ஒரு காலத்தில் சொசைட்டியில் நடக்கக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக அவங்க போராடினாங்க, சாதியத்துக்கு எதிராக போராடினாங்க. இதெல்லாம் பண்ணும்போது மக்களோட ஆதரவு இருந்தது, பெரிய மாஸ் மூமெண்ட்டாக இருந்தாங்க, மக்கள்லாம் அவங்க பின்னாடி வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க இன்னைக்கு அவங்க பண்ணக்கூடிய வேலை என்ன? திமுகவுக்கு ஆதரவாக பேசுறதா அவங்க பண்ணக்கூடிய ஒரே வேலை.
இப்போ அவர் சொல்கிறது போல், கோபி சொல்கிறது போல் திமுக வந்து ஒரு கேடயமாக பாதுகாக்கிற வேலையை மட்டும் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் திமுகவுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வேலையை மட்டும் நீங்கள் பண்ணுறதால இப்போ மக்கள் யாரும் உங்ககிட்ட வரதில்லை.
ஏன்னா திமுகவை யாரெல்லாம் அட்டாக் பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்களோ, இப்போ சீமான் வந்து ஏதாவது ஒரு திமுகவை நேரடியாக தாக்குதல் நடத்துறாருன்னா உடனே சீமான் குறித்த அவதூறு பரப்புறதுக்கு நேராக பெரியாஸ்ட் வந்துடுறாங்க.
ஏன்னா
இதையும் நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ அது போல் இப்போ அவங்கள வந்து இந்த வேலையை மட்டும்தான் செய்கிறாங்க. சீமான்களுக்கு எதிராகவும் இப்போ பாஜகவுக்கு எதிராக மட்டும்தான் பயன்படுத்தப்படுது அப்படின்றாங்க.
அதான் இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் அமைப்புகள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, மக்கள்லாம் அவங்கள சுற்றி திரண்டு வந்தாங்கன்னா அது காரணம் பெரியாரி அமைப்புகளோட தேவை இருந்தது, மக்களுக்காக போராடுறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம சப்போர்ட் பண்ணலாம்னு மக்களும் அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் இப்போ பண்ணுறது திமுகவை சப்போர்ட் பண்ணுறது அவங்களோட முழு நேர வேலையாக இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு அவங்க அவங்களோட தேவையே இல்லையே, மக்கள் எதுக்கு அவங்கள ஆதரிக்கணும்?
ம்
ஸோ அதனால இப்போ மக்கள் வந்து அந்த அந்த அமைப்புகளையும் சரி கட்சிகளையும் சரி சப்போர்ட் பண்ணுறதை நிப்பாட்டிட்டாங்க. ஸோ களத்தில் இன்றைக்கி ஒரு ஆயிரம் பேரை திரட்ட முடியல இந்த அமைப்புகளால், அந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போய் இவங்க இருக்காங்க. நான் ஆக்சுவலாக பார்க்கும்போது அவங்க அந்த வீடு முற்றுகையெல்லாம் பண்ணாங்க இல்லையா, அது வந்து அவங்களே அவங்க அம்பலப்படுத்திக்கிட்டாங்க.
ம் ம்
நீங்கள் ஃபேஸ்புக்கில் எழுதுகிற வரைக்கும் அது நல்லது, மக்கள் நினச்சிப்பாங்க சரி இவங்கெல்லாம் பெரிய அமைப்புகள் போல நினச்சிப்பாங்க. ஆனால் நீங்கள் ஆமாம் நீங்கள் களத்தில் இறங்கி நாங்கள் என்ன பண்ணுறோம் பாருன்னு களத்தில் இறங்குனீங்கன்னா உங்களோட உண்மையான சக்தி வந்து வெளில தெரிஞ்சு போச்சு இன்னைக்கு.
ம் அப்போ இருந்த மாதிரி இப்போ இருக்காங்க அப்படின்ட்டு. ம்
ஸோ இவ்வளோ பலவீனப்பட்டு போய் இருக்கீங்க அப்படின்ற விஷயம்
இல்லை, அதுவும் பல பேரை கூட்டி வந்ததாக சொல்கிறாங்க சார். நிறைய தோழமை கட்சியெல்லாம் அழைப்பு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபதுக்கு மேலே அமைப்புகள்லாம் வர சொல்லி அவங்களுடைய ஆதரவாளர்கள்லாம் வர சொல்லி தான் அதையே நடத்துனாங்க அந்த பேரணி அப்படின்னு.
அதான் நான் தெளிவாக சொன்னேன். நான் ஒன்று ரெண்டு அமைப்போட பேரை சொல்லி நான் சொல்ல, பெரியாரிய அமைப்புகள் அவங்க எல்லாம் அவங்களோட முழு ஸ்ட்ரென்த்தை ஃபோக்கஸ் பண்ணி எல்லாத்தையும் கூட்டு வந்தது நூறுலேருந்து இரநூறு பேர் தான்.
ம் ம்
ஸோ இவ்வளோ தான் அவங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த்து. இதிலே நீங்கள் புரிஞ்சுக்கலாம், ஒரு காலத்தில் அப்படி இருந்த இந்த இயக்கங்கள் இன்றைக்கி இப்படி வீக் ஆயிருச்சுன்னா அவங்களோட தேவை இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்களோட சித்தாந்தத்துக்கான தேவையும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இல்லை. ஸோ தமிழ் மக்கள் அவங்கள புறக்கணிச்சாச்சு. இன்றைக்கி அவங்ககிட்ட இருக்கிற ஒரே விஷயம் என்னென்னா அதிகாரம் மட்டும்தான். அந்த அதிகாரமும் இன்னைக்கு அவங்க கைக்கு வரல. அன்னைக்கு அவங்க அதிகாரத்தை கைப்பற்றிட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் அதை ஹோல்டு பண்ணி அப்படியே வச்சிருக்காங்க, விடாமல் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஸோ அந்த அந்த அதிகாரம் த அந்த அதிகாரத்தை தவிர வேற எந்த விஷயமும் உங்க கையில் கிடையாது. இன்னைக்கு ரொம்ப பலவீனப்பட்டு போயிருக்காங்க.
ம்
நாளைக்கு அதுவும் கை விட்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ அடுத்தபடியாக பார்த்தோம்னா சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய போ போராட்டங்களாக இருக்கட்டும், பேரணியாக இருக்கட்டும், இப்போ அடுத்தடுத்து வந்து திமுகவுடைய அடிமடியிலே அவர் கை வைக்கிறாரு. இப்போ பஞ்சமர் நில மீட்பாக இருக்கட்டும், இப்போ அடுத்த கட்டமாக மீனவர்களுடைய போராட்டத்துக்கு, உண்ணாவிர போராட்டத்துக்கும் டேட்டு குறிச்சிட்டாங்க. தொடர்ந்து இந்த கையிலிடக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இனம் சார்ந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்?
சீமானோட ஸ்ட்ரென்த்தே அதுதான். இப்போ நாம் தமிழர் கட்சியோட ஸ்ட்ரென்த்தும் சீமானோட ஸ்ட்ரென்த்துமே அதுதான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தோம்னா நிறையா மக்கள் பெரிய அளவில் புறக்கணிக்கப்படுறாங்க. நிறைய சமூகங்களாக இருக்கலாம், அவங்க ஒரு காலத்தில் வீக்காக இருந்த சமூகங்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப பவர்ஃபுல்லாக நல்லா வளர்ந்து வந்துட்டாங்க.
ம்
ஸோ அவங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். நமக்கும் அரசியல் ரீதியாக ரெப்ரசன்டேஷன் வேணும், கட்சிகள் நம்மளும் முக்கியமான இடத்துல இருக்கணுன்ற எதிர்பார்ப்புலாம் அவங்களுக்குலாம் அவங்களுக்கும் இருக்கும். திமுக அதிமுக மாதிரியான கட்சிகள் கட்சிகள் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க மோஸ்ட்லி எல்லாருக்குமான ரெப்ரசன்டேஷன் அங்கே இல்லை. சில பவர்ஃபுல்லான டாமினன்ட் கம்யூனிட்டிஸோட கண்ட்ரோலில் அந்த கட்சிகள்லாம் இருக்குது. ஸோ அப்போ என்டிகே என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்குலாம் வாய்ப்பு கொடுக்கும்போது என்டிகே மாதிரியான ஒரு கட்சி அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷனாக இருக்குது. நிறைய பேர் பார்த்தோம்னா உள்ளே வராங்க. அதே மாதிரி நிறைய இஷ்யூஸ் பார்த்தோம்னா மற்ற மெயின் ஸ்ட்ரீம் பார்ட்டிஸ் வந்து எடுக்க மாட்டாங்க. பஞ்சமி நல மீட்பாக இருக்கலாம், அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பாக இருக்கலாம். இந்த இஷ்யூஸ்லாம் மற்ற கட்சிகள் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ திமுகனால சாதிவாரி கணக்கெடுப்பெல்லாம் தைரியமாக எடுத்தெல்லாம் பண்ண முடியாது.
ம்
தெலுங்கானாவில் பண்ண மாதிரியோ பீகாரில் பண்ண மாதிரியோலாம் பண்ண முடியாது. அப்படிலாம் பண்ணி இந்த டேட்டாலாம் வெளில வந்தாச்சுன்னா திமுகல சமூக நீதி இல்லை அப்படின்ற விஷயம் அம்பலப்பட்டு போயிடும்.
ம் இல்லை, அதே தான் சீமான் அவர்களும் குறிப்பிட்டார் ஏற்கனவே. வந்து இதே பீகாரில் எடுக்கிறாங்க, தெலுங்கானாவில் எடுக்கிறாங்க, அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய உங்கள் தோழமை கட்சி எடுக்க காங்கிரஸ் வந்து இன்னைக்கு கர்நாடகாவில் எடுக்கிறாங்கன்னா அங்கெல்லாம் பெரியாரும் இல்லை, திராவிடமும் இல்லை, இங்கே அதை கட்டி வச்சுக்கிட்டு தான் பெரியாரும் திராவிடம் இருக்கிறனால தான் அதை எடுக்க மாட்டாங்க சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்றார்.
இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, நீங்கள் அந்த டேட்டாலாம் வெளியே வந்தாச்சுன்னா, நீங்கள் ஒரு கணக்கெடுப்பு எடுத்து அந்த டேட்டா வெளியே வந்தாச்சுன்னா அங்கே அவங்க கட்சிக்கு எந்த டேமேஜும் அதை ஏற்படுத்தாது.
ம்
சொசைட்டியில் ரிசர்வேஷனை நீங்கள் கொஞ்சம் ரீஆர்கனைஸ் பண்ண வேண்டியிருக்கும். கம்மியாக கொடுத்துருக்கவங்களுக்கு அதிகமாக கொடுக்கணும், அதிகமாக இருக்கவங்களுக்கு கம்மி பண்ணணும், அதுதான் நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். பட் தமிழ்நாட்டில் நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா திமுக கட்சிக்கு அது பெருசாக பேக் ஃபயர் ஆகும். இன்றைக்கி திமுக கட்சியை பொறுத்தளவில் மாற்றுமொழி பேசக்கூடிய நிறைய பேர் பார்த்தோம்னா, நிறைய கம்யூனிட்டிஸ் வந்து பார்த்தோம்னா ரொம்ப டாமினண்ட்டாக இருக்காங்க.
ம்
அவங்களுக்கு நிறைய அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்
ஸோ இப்போ இந்த டேட்டாலாம் வெளியே வந்தாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கேட்பாங்கல்ல, ஸோ எங்களுக்கு இவ்வளோ பாப்புலேஷன் இருக்கும், நாங்கள் பதினஞ்சு பர்சன்ட் இருக்கோம், தமிழர்கள் இங்கே நிறைய பதினஞ்சு பர்சன்ட் நாங்கள் இருக்கோம், பட் எங்களுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷனும் இல்லை, பட் ஒரு சின்ன ஒரு மைனாரிட்டிக்கு இவ்வளோ பெரிய ரெப்ரசன்டேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னு மக்கள் கேட்பாங்கல்ல. ஸோ அதனால் இந்த விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா இன்றைக்கி திராவிட கட்சிகளால் பேச முடியாது, அதே மாதிரி திராவிட கட்சிகளை சார்ந்திருக்கக்கூடிய மற்ற கட்சிகளாலையும் பேச முடியாது.
ம்
ஸோ அதனால் இப்போ இந்த இஷ்யூஸ்லாம் இப்போ என்டிகே மாதிரியான கட்சிகள் பேசும்போது நேச்சுரலாக என்ன ஆகும்? இப்போ இந்த ரெப்ரசன்டேஷன் இல்லை அப்படின்ற பிரச்சனை இருக்குல்ல, இதால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பான்ல.
ம் ம்
தமிழ்நாட்டில் எப்படியும் முப்பது நாற்பது பர்சன்ட் மக்கள் இதனால பாதிக்கப்படுவாங்க. அவங்களுக்கு எந்த பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனும் இல்லை, ஒரு சின்ன குரூப் கையில் எல்லாம் இருக்குது.
ம்
அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, என்டிகே மாதிரியான கட்சியை நோக்கி வர ஆரம்பிப்பாங்கல்ல. ஸோ அந்த விஷயம் தான் இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம் இல்லை, அதற்கேற்ற மாதிரி தான் இவரும் எடுக்கிறாரு. முதல்ல வந்து பெரியாரை வந்து நேரடியாக தாக்குனாரு, அதுக்கப்புறம் வந்து இப்போ பஞ்சம நில மீட்பு, அதுபோல் இப்போ மீனவர்களுடைய பிரச்சனை, இது எல்லாமே இனம் சார்ந்து இருக்குது. எப்பயுமே தமிழ் ஈழ பிரச்சனை, தமிழ் அது போல் நிறைய பிரச்சனைகளுக்கு முன்னெடுப்பாங்க. இப்போ வந்து தொடர்ந்து சீமான் வந்து அதிரடியாக அந்த களத்தில் இறங்கிறதுக்கு வந்து திமுகவுக்கு வந்து எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
கண்டிப்பாக அது தேவையான விஷயம் தான். அதை பண்ணுறதுக்கான ஒரு கட்சி இருக்காங்க.
ம்
மக்களுக்கான கட்சினா இந்த மாதிரி புறக்கணிக்கப்பட்ட மக்களோட இஷ்யூஸை வந்து கையில் எடுக்கணும். நீங்கள் சொன்ன மாதிரி மீனவர் பிரச்சனையாக இருக்கலாம், அதே மாதிரி சென்சஸாக இருக்கலாம், கேஸ்ட் சென்சஸாக இருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் எடுக்கணும். அதுக்காக தானே ஒரு கட்சி. நாங்கள் மாற்று அரசியல் பேசுகிறோம்னா இதான மாற்று அரசியல். இங்கே இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் பார்ட்டிஸ்லாம் அதை பேச மாட்டேங்கிறாங்க.
ம்
ட்ரெடிஷ்னலாக தமிழ்நாட்டில் மக்களுக்காக குரல் கொடுக்கணுன்ற நிறைய கட்சிகள் இருக்காங்க. கம்யூனிஸ்டோட வேலைலாம் அதுதான். ஒரு காலத்தில் அவங்கெல்லாம் களத்தில் இறங்கி எல்லாத்துக்கும் போராடுவாங்க. இன்றைக்கி அவங்க அந்த விஷயத்தெல்லாம் பண்ண மாட்டேங்கிறாங்க. போராட வேண்டியவங்கெல்லாம் போராடுறது இல்லை.
ம் ம்
அப்போ நிஜமாவே மக்களுக்கான கட்சி நாங்கன்னு சொல்லும்போது புறக்கணிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான இஷ்யூஸை நம்ம கையில் எடுத்து போராடணும்.
ம்
ஸோ இந்த இஷ்யூஸ்லாம் கண்டிப்பாக எடுத்து போராடணும். அது என்டிகேக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ என்னன்னா அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க வந்து சேலஞ்ச் பண்ணலாம்.
ம்
இப்போ இந்த இஷ்யூஸ்லாம் நீங்கள் பேசும்போது என்டிகே தலைமைக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க பண்ணலாம், அவங்களோட பவரை யூஸ் பண்ணி பண்ணலாம், அவங்களோட மீடியா பவரை யூஸ் பண்ணி பண்ணலாம், அதெல்லாம் பண்ணலாம். பட் அதெல்லாம் தாண்டி இந்த இஷ்யூஸை கண்டிப்பாக கையில் எடுக்கணும். ஒடுக்கப்பட்ட மக்களோட சேர்ந்து நிற்கணும்.
ம் இல்லை, சீமான் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் சார்.
அது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம்.
அதாவது இன்னைக்கு உள்ள மீடியாக்கள் வந்து ஏதோ மைய கருத்தான செய்தியை வந்து வெளியிடுறது வந்து தயங்குறாங்க, இல்லை அந்த செய்தியை தயங்குறதுல என்ன கவலை? இப்போ பஞ்சம நில மீட்புன்னு ஒரு பேரணி நடந்தால் அந்த பேரணியை குறிப்பிடுறாங்க, கூட்டம் வந்ததை குறிப்பிடுறாங்க, இல்லை அனுமதி மறுக்கப்பட்டது, நேரம் மாற்றப்படுதுன்னு சொல்கிறாங்க. அந்த பஞ்சம நிலம் எங்கெங்கெல்லாம் இருக்குது, என்ன பிரச்சனை குறித்த விவாதங்களை வைக்கிறது இல்லை. அதுபோல் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்த விவாதங்களை நடத்துறது கிடையாது. எந்த ஊடகங்களும் அந்த செய்தி மையக்கருத்தை வெளியிட மாட்டாங்கன்றார்.
அதான் இன்னைக்கு தமிழ் மீடியாவை பொறுத்தளவில் திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயங்களையும் அவங்க பண்ண மாட்டாங்க.
ம்
அவங்க கையில் எடுக்கக்கூடிய விஷயங்கள், அவங்க டிஸ்கஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம்னா திமுகவால் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும் அப்படின்ற இஷ்யூஸை மட்டும் தான் அவங்க கையில் எடுக்கிறாங்க. இப்போ டீலிமிட்டேஷன் கையில் எடுத்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக திமுக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஹிந்தி எதிர்ப்புன்னு கையில் எடுத்துட்டோம்னா சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க.
ம்
ஒரு ஐம்பது அறுபது வருஷமாக அந்த இஷ்யூவை கையில் எடுத்து பெர்ஃபார்ம் பண்ண கட்சி அவங்க. ஸோ இன்றைக்கி அந்த இஷ்யூவை எடுத்துட்டோம்னா அவ்வளோதான், லட்டு சாப்பிட்ட மாதிரி அடித்து தூக்கி போட்டு விளையாடுவாங்க.
ம் ம்
ஆனால் நீங்கள் நீட் எடுத்தீங்கன்னா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது.
ம்
என்னாச்சு நீட்டுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாவது கேள்வியிலேயே லாக் ஆயிடுவாங்க. ஸோ அந்த இஷ்யூவை அவங்க கையில் எடுக்க மாட்டாங்க.
ம்
டாஸ்மாக்கை பற்றி கையில் எடுத்தீங்கன்னா பிரச்சனை, அந்த இஷ்யூவை டச் பண்ணவே மாட்டாங்க.
ம்
ஏன் டாஸ்மார்க் எவ்வளோ பெரிய பிரச்சனை தமிழ்நாட்டில்.
ம்
எந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவது அந்த இஷ்யூவை கையில் எடுத்து டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்களா?
இல்லை, அது குறித்து விவாதங்களும் நடத்துன மாதிரி தெரியல.
ஆமாம்,
ஆயிரம் கோடி நடந்திருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது குறித்து எங்கெங்கெல்லாம் இருக்கு நேரம் மற்ற கட்சிகளாக இருந்தால் நேரம் வந்து நே அதிமுக ஆட்சியில் இருந்தால் கூட நேரம் இன்றைக்கி திமுகவுடைய மீடியாக்கள்லாம் வந்து விவரங்களை புள்ளி விவரங்களை எடுத்து கூட இன்றைக்கி வெளியிட்டிருப்பாங்கன்னு கூட சொல்கிறாங்க.
ஸோ அதான் நான் அதுக்கு அந்த கேள்விக்கு தான் பதில் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன்.
ம்
திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயங்களையும் அவங்க செய்ய மாட்டாங்க. திமுகவுக்கு சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு இஷ்யூவையும் தமிழ் மீடியா இன்னைக்கு கையில் எடுத்து பேச மாட்டாங்க.
ம்
ஸோ டாஸ்மார்க் இஷ்யூவை கையில் எடுத்தாச்சுன்னா திமுகவுக்கு சிக்கல். அரசு ஊழியர்கள் போராடிட்டு இருக்காங்க, அவங்க பக்கம் நியாயம் இருக்குது. சின்ன குழந்தைகிட்ட கேட்டால் கூட சொல்லும் அவங்க பக்கம் நியாயம் இருக்குன்னு. ஏன்னா நீங்கள் அதிமுக ஆட்சியில் வேற மாதிரி பேசுனீங்க, இன்னைக்கு வேற மாதிரி டோனில் பேசுறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சர்வாதிகாரி மாதிரியும் நீங்கள் செயல்படுறீங்க. ஸோ டெஃபினட்டாக இந்த இஷ்யூஸ்லாம் கையில் எடுத்து பேசாச்சுன்னா மீடியாவுக்கு பெரிய சிக்கல். ஸோ மீடியாவை பொறுத்தளவில் அவங்களுக்கு தெரியும் என்ன இஷ்யூவை பேசணும், எந்த இஷ்யூவை பேசக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கவங்கள அட்டாக் பண்ணுற மாதிரி சங்கடம் ஏற்படுத்தக்கூடிய எந்த விஷயங்களையும் பண்ண மாட்டாங்க. இது பெரிய ஒரு சோகமான ஒரு கண்டிஷன் தான்.
இல்லை, முழுக்க முழுக்க அப்போ மீடியா வந்து திமுக கட்டுக்குள்ளே வச்சிருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்? அதை
பார்த்தா அப்படி தான் தெரியுது. திமுக எதிரான எந்த இஷ்யூவுமே அவங்க பேச மாட்டேங்கிறாங்கன்னா என்ன, திமுக மேலே அவங்க அவ்வளோ பாசமாக என்ன, சும்மா யாராவது ஃப்ரீயாக ஏதாவது பண்ணுவாங்களா என்ன?
ம் ம்
ஸோ நமக்கு தெரியல என்ன, ஏன் அமைதியாக இருக்காங்கன்னு நமக்கு தெரியல. பட் அமைதியாக இருக்காங்க அன்ஃபார்ச்சுனேட்லி. இங்கே இருக்கக்கூடிய பெரிய ஆட்கள்லாம் அப்படி தான் இருக்காங்க. அறிவுஜீவிகள், அதிமுக ஆட்சியில் பயங்கரமாக பேசினவங்க, பயங்கரமாக கோவப்பட்டவங்க, சமூக அக்கறையோட பேசினவங்க, இன்றைக்கி அவங்கெல்லாம் பார்த்தோன்னா ரொம்ப அமைதியாக இருக்காங்க, யாரும் பேசுகிறதே இல்லை.
ம்
ஸோ அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு நமக்கு தெரில. இன்றைக்கி அதில் பெரிய ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன, நம்ம ஏதாவது பேசினா நம்மகிட்ட சண்டைக்கு வராங்க.
ம்
நீங்கள் எப்படி நீங்கள் திமுக எதிராக அதை பேசலாம்?
நீங்கள் யார்கிட்டயும் காசு வாங்கிட்டீங்க, பாஜக காசு வாங்கிட்டீங்க.
ஆமாம், நம்ம வந்து ஓரளவுக்கு பேசிக்காக டீசென்சி மெயின்டைன் பண்ணுறோம். நம்ம யாரையும் பார்த்து அந்த மாதிரிலாம் நம்ம இது வரைக்கும் சொன்னதே கிடையாது.
ம்
பட் அந்த குறைந்தபட்சம் நாகரிகமும் இல்லாமல் ஆளும் கட்சிக்கு ஜால்ரா அடிச்சுக்கிட்டு அடுத்தவனை பார்த்து நீ காசு வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கு எவ்வளோ தெனாவட்டு இருக்கணும், திமிர் இருக்கணும்.
ம்
அதையும் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இன்னைக்கு. சரி, ஏதோ நடக்கும் நடக்கட்டும். ஆனால் எல்லாம் ஒரு விஷயம் என்னென்னா, காலம் இருக்கு இல்லையா, அது உண்மையை வந்து வெளியே கொண்டு வந்துடும். நாட்கள் போக போக எது உண்மை எது பொய் அப்படின்றது அம்பலப்பட்டு போயிடும். இன்னைக்கு தெளிவு இல்லாமல் இருக்கலாம், மக்கள் குழப்பத்தில் இருக்கலாம். பட் நாட்கள் போக போக எல்லாம் வந்து தெளிவாக போயிடும். தெளிவாக எல்லாம் வெளில வந்துடும். யார் நிஜமான பாசிஸ்ட் கட்சி, யார் நிஜமான பாஜக எதிர்ப்பு அரசியலை பண்ணுறாங்க, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வர ஆரம்பிக்கும்.
ம் நிச்சயமாக சார், பொறுத்திருந்து பார்ப்போம். நேர்காணலில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிட்ட மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி.